அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to dream garden. நம்ம வந்து இன்றைக்கி காலையிலேயே மாடித்தோட்டம் வந்தாச்சு. மாடித்தோட்டத்தோட வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூரியன் வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்தாச்சு. பாருங்கள், செடிகள்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பெரும்பாலும் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு அது ஸ்டாண்டு அமைக்கிறது வந்து பெரும்பாடாக இருக்கும். அந்த ஸ்டாண்டு அமைச்சாதான் வந்து நமக்கு வந்து செடிகள் அடுக்கி வைக்கிறதுக்கு பார்க்கவே சூப்பராக இருக்க மாதிரி தெரியும். அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து அந்த செடியில் உள்ள நம்ம கரெக்டாக அடுக்கி வச்சுட்டு அதில் உள்ள தண்ணி வந்து செடியில் தேங்காமல் அந்த தண்ணி ஃபுல்லாக வெளியாகணும். அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு காற்றோட்டம் இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து செலவே இல்லாமல் நாலு பொருட்களை மட்டும் வச்சே வந்து நம்ம சூப்பராக இதை போல் வந்து ஸ்டாண்டு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் ஜீரோ பட்ஜெட்டில். நம்மக்கிட்ட வந்து எப்போ எப்படியும் வந்து நம்மள்ட்ட வந்து நிறைய தேவையில்லாத ஜாமான் பொருள் வந்து நிறைய நம்ம வந்து அடுக்கி போட்டு வச்சுருப்போம். இதை போல் பலகை, அப்புறம் வீட்டில் நிறையா செங்கல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இதை போல் வந்து அந்த நம்ம முட்டை வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த அட்டை அப்படியே ஃபுல்லாக வேஸ்ட்டாக தான் கிடக்கும் நம்மள்ட்ட, சில வீட்டில் இருக்கும். இதே போல் அட்டையில் வந்து நம்ம வந்து இதை போல் பக்கெட்டு, அந்த பைண்ட் வாளி, இந்த மாதிரி செடி ஒலை வைக்கிறதுனால வந்து அதில் வந்து கீழே அந்த காற்றோட்டம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இதை போல் கட்டை இருந்துச்சுனாலும் இதை போலையும் நீங்கள் தூக்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் இது பாருங்கள், இதை போல் செங்கல் மாதிரி வச்சும் அந்த செங்கல் மேலே இது மாதிரி பலவை இருந்துச்சுன்னா அந்த பலவையை தூக்கி வச்சு கரெக்டாக அடுக்கி அதில் வேணாலும் நீங்கள் வந்து செடிகளை சூப்பராக வளர்க்கலாம். நான் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஆனால் செடி செடிக்கு தண்ணி ஊற்றுனோன்னா அந்த தண்ணிலாம் சூப்பராக வெளியே ஆகுது பாருங்கள். நம்ம ஊற்றக்கூடிய தண்ணி வந்து அதுக்கு போதுமானது போக மீதி இது வெளியாகிடணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து கீழே வந்து அந்த இந்த தரைக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அப்படின்னு நம்ம செடியை கீழே வச்சாலும் சரி, இது போல் வச்சுருக்கேன் பாருங்கள், ஸ்டாண்ட் இல்லாமல் வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு ரெடி பண்ணி வைக்கணும். இதுக்கெல்லாம் வந்து ஸ்டாண்ட் ரெடி பண்ணிட்டேன். இது என்னன்னு தெரியுமா? இது வந்து நம்ம வந்து கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணுறோம்ல, அதில் அந்த மேலே உள்ள அந்த சட்டிலாம் வைப்போம்ல, அந்த இது தான். அது வேஸ்ட்டாக ஆகிடுச்சு, அது வீணாக போயிடுச்சு. அதனால தூக்கி நான் வந்து இது போல் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கிற மாதிரி நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம ஸ்டாண்டு சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கும் மாற்றணும்.
பிறகு இதோ இதை போல் கொட்டாம்பூச்சி இருக்குது பாருங்கள், அந்த தேங்காய் கொட்டாம்பூச்சி, அதை போல் அந்த சரடு அதை போலையும் வந்து நம்ம வந்து ஸ்டாண்டு போல் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய செலவு பண்ணி இரும்புலையோ இல்லை வந்து பெரிய பெரிய ஸ்டாண்டு அடிக்கிறதுக்கு பதில் ஜீரோ பட்ஜெட்டில் இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு மாடி தோட்டம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருக்கோன்ட்டு நிறைய செலவு பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம கையில் என்ன இருக்கோ, நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சே சூப்பராக மாடி தோட்டம் ஆரம்பிக்கலாம். அதே போல் இங்கே பாருங்கள், இது வந்து நான் வந்து செங்கல் தான் வச்சுருக்கேன். இந்த வாளிக்கு வந்து செங்கல் தான் வச்சுருக்கேன். இதுக்கும் செங்கல் தான், ரெண்டு செங்கல் வச்சு நடுவில் இந்த வாளியை வச்சு வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவை அந்த தண்ணி வெளியாகணும், பார்க்கவும் நமக்கு அழகாக இருக்க மாதிரி இருக்கணும். இதை போல் நீங்கள் வந்து பலவை போட்டு இது மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு செடிகள் வைக்கக்குள்ளே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். கரெக்டாக அடுக்கி வச்ச மாதிரி சூப்பராக இருக்கும். அதிகமாக செலவு பண்ணுறதும் செலவு பண்ணாமல் இருக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளுக்கு தேவைன்னா வந்து நாம் வந்து செலவே இல்லாமல் இதை போல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக இதை போல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மருதாணி செடியை பாருங்களேன். இது வந்து நான் வந்து வீட்டில் அந்த கலவடைலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காலத்தில் சா சாப்பாடெல்லாம் இறக்கி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கலவை கலவடை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலவடையில் தான் தூக்கி இந்த மருதாணி செடியை அப்படி தூக்கி வச்சு வச்சுருக்கேன். அதான் நம்மள்ட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு நம்ம சூப்பராக ஸ்டாண்ட் ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் அந்த முட்டை முட்டை வரும்ல, அந்த இதுதான் முட்டை கூடு தான். ஸ்டாண்டு வச்சு ஸ்டாண்டு வாங்கி நம்ம வந்து ரெடி பண்ணால் தான் மாடித்தோட்டம் அழகாக இருக்கும்னு கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற என்ன பொருள் இருக்கோ அதை வச்சே நம்ம வந்து சூப்பராக மாடித்தோட்டம் அமைக்கலாம். அதோட சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். இது வந்து அந்த தேங்காய் மட்டை இருக்கும் பாருங்கள், தேங்காய் மட்டை, அந்த தேங்காய் மட்டையும் வச்சு நான் வந்து செடி வச்சுருக்கேன் பாருங்கள். நமக்கு தேவை வந்து தண்ணி தேங்காமல் இருக்குன்னு, அது காத்தோட்டமாகவும் இருக்குன்னு, அதே த அதே சமயத்தில் வந்து நம்ம மாடிக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். Happy gardening.